Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இந்த பூமியில் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு அநேக விஷயங்களில் ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் மூலமாக, நாம் போய் கொண்டிருக்கிற சபைகள் மூலமாக கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். சில விஷயங்களை நாம் ஆசைப்பட்டுட்ருப்போம். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஆசைகள் இருக்குது, ஏக்கம் இருக்குது, தாகம் இருக்குது. ஆனால் ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறார், என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. சில நேரங்களில் சிலர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஒருவர் கிறிஸ்தவராக இருப்பார், ஆண்டவருடைய பிள்ளையாக இருப்பார். இன்னொருவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமான விக்கிரகத்தில் இருப்பார். ஆனால் அவரும் அந்த சகோதரரும் கர்த்தருடைய பிள்ளையும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நல்லா இருந்த அவங்களுடைய வாழ்க்கையில் பிஸ்னஸில் இணைஞ்ச உடனே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரிவினை வந்துடும். திருமண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இருளுக்கு ஒளிக்கு சம்மந்தம் இல்லை, நீதிக்கு அநீதிக்கு ஐக்கியம் அது, அவிசுவாசினு விசுவாசிக்கு பங்கு எது, வசனம் தெளிவாக சொல்லிக்கிறது. எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பண்ணுறது அது பெரிய விஷயம் இல்லை, ஈஸி தான். ஆனால் அதில் வாழறது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். தேவ சித்தம் என்ன என்பதை முதலாவது பார்க்கணும். அவங்க ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கிறாங்களா, ஓய்வு நாளை அஸ்டப் பண்ணுறாங்களா, ஃபாலோ பண்ணுறாங்களா, எல்லா இடங்களையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா என்பதெல்லாம் பார்க்கணும். சில நேரங்களில் ஜெபிப்பாங்க, ஆண்டுடைய பிள்ளைகளே சொல்லுவாங்க, ஜெபிப்பாங்க. ஆனால் ஜெப நேரத்தில் மட்டும் கரெக்டாக இருந்துக்குவாங்க, எங்கேயோ மீட்டிங் போனால் கரெக்டாக இருந்துக்குவாங்க. ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற அந்த உகந்த பயம் அவங்களுக்குள்ளே இருக்காது. ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தால் எவ்வேளையும் எந்நேரமும் எந்த செகண்ட்ஸும் கர்த்தருக்கு கொடுத்தான பயம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தேவ சித்தத்தை அப்போ தான் பார்க்க முடியும். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று கர்த்தர் ஏன் சொல்லணும்? சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அவருடைய சித்தம் இல்லாமல் ஒரு வேலையும் செய்ய முயற்சி பண்ணாதீங்க. எந்த வேலைகள் செய்தாலும் அவருடைய சித்தம் வேணும். அவருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் பார்க்கவே முடியாது. தேவன் அதுக்காக தான் நமக்கு இந்த பெரிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்து வச்சிருக்கிறார், பெரிய தயவை கர்த்தர் நமக்கு கொடுத்து வச்சிருக்கிறார். எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட தேவ சித்தத்தை கேளுங்க. இதாவது மீட்டிங் அட்டன் பண்ணும்போது தேவ சித்தத்தை கேளுங்க. சர்ச்சைக்கு போகிறதுக்கெல்லாம் தேவ சித்தத்தை கேட்காதீங்க, அது நம்ம மேல் விழுந்த கடமை. குடும்பத்தை கவனிக்கிறது தேவ சித்தத்தை கேட்காதீங்க, அது நம்ம மேல் விழுந்த கடமை.
இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அந்த தேவ சித்தத்தை அறிகிற ஒரு மனநிலை ஒரு மனுஷனுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலே அவங்க குடும்பத்தில் சக்ஸஸ்க்கு நேராக அவங்க போயிடுவாங்க. அதுக்கு என்ன செய்யணும்? பரிசுத்த யோவான் பதினான்கு ஆறு சொல்லுகிறது, இயேசு சொல்கிறார், அப்பா சொல்கிறார், ரட்சகர் சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அந்த தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இயேசப்பாவுடைய அன்பை, பாசத்தை, நேசத்தை நம்ம ரசித்து ருசித்து அதன் பாதையில் போகும்போது இதிலே நட, இதிலே போ, இதிலே உட்கார் என்று கர்த்தர் சொல்லுகிறத தெளிவாக கேட்க முடியும். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுங்க. நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எத்தனை பெரிய ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? நம்ம பரிசுத்தமாக இருக்கணுமா? கண்களில் பரிசுத்தம், உடைகளில் பரிசுத்தம், ஆக்டிவிட்டீஸில் பரிசுத்தம், பேச்சில் பேச்சில் பரிசுத்தம், உறவுகளுக்கு மத்தியில் பரிசுத்தம், சொந்தங்களுக்கு மத்தியில் பரிசுத்தம். தேவன் விரும்புகிற அந்த பரிசுத்த சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். இந்த பரிசுத்தத்துக்காக போராடும்போது, பரிசுத்தத்துக்காக வைரக்கம் நிற்கும்போது, பரிசுத்தத்துக்காக ஓடும்போது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையில் வந்து சேரும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், பரிசுத்தமாக இருங்க. மொபைலில் அனாவசியமான விஷயங்களை பார்க்காதீங்க. கெட்ட சகவாசம் வேண்டாம். ஏன்னா இதில் கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறது, அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருங்கள். தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பார்த்தீங்களா? உலக நட்புகள் வேண்டாங்க, உலக பாசம் வேண்டாம், உலக சிநேகம் வேண்டாம், விக்கிரகத்தில் இருக்கிறவனோட லிங்க் வேண்டாம், ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கவனோட லிங்க் வேண்டாம், விபச்சாரக்காரனோட லிங்க் வேண்டாம். அதெல்லாம் விட்டு விலகிடுங்க. அதெல்லாம் விலகுவது தான் பரிசுத்தம், சேருவது பரிசுத்தம் கிடையாது. உனக்கு அவன் ஃப்ரெண்டாக இருக்கலாம், கூட படித்தவனாக இருக்கலாம், தூக்கி போடு. இயேசு வேணும்னா தூக்கி போடு. ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் உனக்கு வேண்டும்னா, நீ பரலோகம் போகணும்னா நீ தூக்கி போடு. யாருக்கு வேண்டுமானாலும் விரோதமாக நில்லு, கர்த்தருக்கு விரோதமாக நின்றாத. அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் யாருக்கு வேண்டுமானா விரோதமாக நிற்கலாம், எதிர்த்து நிற்கலாம், கர்த்தருக்கு விரோதமாக எதிர்த்து நின்றாதீங்க. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உமக்கு பயப்படுகிற பயம் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. வார்த்தையின் பிரகாரமாக இரக்கம் செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமேன், ஆமேன்.